பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருக்கவே கூடாது நீங்க இருக்க கூடாது நீங்க இல்லாத ஒரு காசா தான் வேணும் அப்படிங்கிறாங்க அதை எடுத்துக்கிறாங்களா இந்த மூன்று கட்டமைப்புகளை சேர்ந்த மூன்று பேர் ஜனாதிபதி சபாநாயகர் நீதித்துறைக்கான பொறுப்பாளர் இந்த மூன்று பேருமே ஒரு மீட்டிங்ல இருக்கிற நேரத்துல தான் அவர்களும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தடவையாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல முதன்மை தாக்குதலாக எப்படி ராணுவ தளபதிகள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டார்களோ அதே போன்று ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனும் இலக்கு வைக்கப்பட்டார் ஆனால் மசூத் பெசக்ஷியன் சிறு காயங்களோடு உயிர் தப்பினார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக கத்தருடைய அதிபரை என்ன பண்ணார்னா ஈரானுடைய தாக்குதல்களை முற்றுமுழுதாக நாங்கள் தடுத்துட்டோம் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஆனால் அது பொய்யான தகவல் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம் என்று சொன்னால் இன்றைய நாள் பெஞ்சமின் நெத்தன் இஸ்ரேலுடைய பிரதமரும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் கேட்டா அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இன்னைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் அறுநூற்று நாற்பத்தி ஆறாவது நாளாகவும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில் பாலஸ்தீனத்திலே ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகிறது அதே நேரத்தில் காசாவுக்குள் உக்கிரமான தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வருகிறார் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதல்களையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் உச்சமாக நடத்தி வருகிறது இந்த நிலையில்தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திடீரென இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தது குறிப்பாக ஈரானுடைய மூன்று இராணுவ தளபதிகள் ஆன் தி ஸ்பாட் கொல்லப்பட்டிருந்த நிலையில அதை தாண்டி பல பேரும் அந்த அதை தாண்டி பல பேரும் அந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருந்தார்கள் படுகாயம் அடைந்திருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும் இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் அன்றைய நாளில் வேறு எங்கெல்லாம் தாக்குதல்கள் நடத்தியது என்கிற செய்திகளை இஸ்ரேல் வெளியிடாத நிலையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது ஈரானுடைய இர்னா உள்ளிட்ட மிக முக்கியமான அரச பெற்ற செய்தி தளங்களே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில அல் ஜசீரா உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்களும் இந்த செய்தியை மேற்கோள் காட்டியும் இருக்கிறது அது என்ன செய்தி என்று சொன்னால் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தடவையாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல முதன்மை தாக்குதலாக எப்படி ராணுவ தளபதிகள் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டார்களோ அதே போன்று ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனும் இலக்கு வைக்கப்பட்டார் ஆனால் மசூத் பெசக்ஷியன் சிறு காயங்களோடு உயிர் தப்பினார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தி தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக தலைநகரில் இருக்கக்கூடிய ஷாஹ்ராக் என்கிற ஒரு பகுதி இந்த பகுதியில் பகுதியில்தான் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனும் அதே போன்று அவர்களுடைய நாடாளுமன்ற கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மூன்று தலைமைகள் முதலாவது உச்ச தலைவர் வருவார் உச்ச தலைவர் இந்த அவர் எல்லாவற்றையும் தாண்டியவராக இருப்பார் ஆட்சி கட்டமைப்பில் அதற்கு கீழே இருக்கக்கூடியவங்களில் ஜனாதிபதி முதன்மையாளாக இருப்பாரு அதே போன்று நாடாளுமன்ற சபாநாயகராக இருக்கக்கூடிய முகமது பாகர் ஹலீபாப் அவங்க இருந்தாங்க அதே போன்று நீதித்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குலாம் ஹுசைன் என்கிறவர் இந்த மூன்று பேரும் ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பாக இதுதான் பார்க்கப்படும் இதை தாண்டித்தான் ஈரான் எக்ஸ்ட்ரா ஒரு கட்டமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி காமனியை வச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த மூன்று கட்டமைப்புகளைச் சேர்ந்த மூன்று பேர் ஜனாதிபதி சபாநாயகர் நீதித்துறைக்கான பொறுப்பாளர் இந்த மூன்று பேருமே ஒரு மீட்டிங்ல இருக்கிற நேரத்தில் இருக்கிறவங்கதான் அவர்களும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த தாக்குதல்கள் சபாநாயகருக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை அதே போன்று நீதித்துறை செயலாளருக்கும் எந்த விதமான காயங்களும் எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாத அதே நேரம் ஜனாதிபதிக்கு சிறு காயம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது எனவே இஸ்ரேலுடைய ஈரான் மீதான தாக்குதல்கள் ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் மிக தெளிவாக இலக்காக இருந்திருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு அதிர்ச்சிகரமான செய்திகளாக வெளியாகி இருக்கிறார் அதே நேரத்தில் மேலதிகமாக இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஓருடைய இறுதி நாள் பன்னிரெண்டாவது நாளாக பதினோராவது நாள் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா அமெரிக்கா ஈரானுடைய தலங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருந்தது அதற்கு பதிலடியாக அமெரிக்காவுடைய தலங்கள் மேலே நாங்க தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி கத்தாருடைய உதை போற்று மேலே ஈரான் தாக்குதல் நடத்தினாங்க அதே நேரத்தில் ஈராக்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ரெண்டு தலங்கள் மேலையும் அவங்க தாக்குதல் நடத்தினாங்க இதுல கத்தாருடைய உதை போற்று மேலே நடத்தப்பட்ட தாக்குதலை நாங்கள் முறையடித்து விட்டோம் என்று என்றுதான் ஆரம்ப

விதமாகத்தான் அது பயன்படுத்தப்படுகிறது என்ற செய்திகள் வெளியாகியிருக்கிறது எனவே அமெரிக்காவினுடைய தளத்தின் மீது நாங்கள் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் தாக்குதலை நடத்தினோம் என்று சொல்லி ஈரான் அறிவித்தது நிஜமானது அவர்கள் அந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம இந்த செய்திகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது எனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான இந்த ஓரில் ஈரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது சர்வதேச அளவில் ஒரு பேசுபொருளாகவும் அது மாறியிருக்கிறது இரான் தன்னுடைய பாதுகாப்பையும் தன்னுடைய முக்கியஸ்தர்களுடைய பாதுகாப்பையும் உக்கிரமாக அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் என்பதை மாற்ற இது இதற்கு முன்பதாக இரானுக்குள்ளே வச்சு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் கொல்லப்பட்டிருந்த நிலையில தான் தற்போது மசூத் பெசக்ஷியனே இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது ராஜாவில் இருக்கக்கூடிய அவருடைய ஃபோர்சஸுக்கு அவருடைய படைப்பிரிவுக்கு அதில் புதிய கைப்பற்றுதல் நடவடிக்கைகள் அதிகரிக்கக்கூடும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள் பணைய கைதிகளை விடுதலை பண்றதுக்கு பேச்சுவார்த்தைகளை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தை உயிரோடு பிடிப்பதற்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தயாராக இருக்கிறது ஏன்னா ரெண்டு மூணு முயற்சி ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க அந்த வீடியோக்கள் கூட வெளியாகி இருக்குது அதனால உங்களை உயிரோடு அவர்கள் பிடிப்பதற்கு முயற்சி பண்ணுவார்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய படைப்பிரிவுக்கு அவர்கள் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிற மட்டுமல்லாம இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்கள் தற்போது தியாகத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது என்கிறார்கள் அதாவது ஒன்றோ அவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் நம்முடைய உயிர் விருந்தாலும் பரவாயில்லை இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நம்ம செய்யணுங்கிற உக்கிரமான தாக்குதலுக்கு அவங்க வந்துட்டாங்க அதனால் அவர்களோடு மோதுவதில் ரொம்ப கவனம் நாம் செலுத்த வேண்டும் அவங்க வந்து அதிக துணிச்சலோடையும் அதே நேரத்தில் நம்மளை பற்றிய நிறைய தகவல்களோடும் தான் நம்ம மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்ம மேலே தாக்குதல் நடத்தி நம்முடைய சோல்ஜர்ஸ் அவங்க உயிரோடையோ அல்லது காயமடைந்தவர்களாகவோ பணைய கைதிகளாக பிடித்துவிட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பலவீனங்களை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அடையாளம் கண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலுடைய அரசாங்கம் வெளித்திருக்கக்கூடிய அறிக்கையில் நம்ம பார்க்க முடிகிறது எனவே இப்பொழுது காசாவுக்குள்ள அதிகமான மரணங்கள் பொதுமக்களை நோக்கி இஸ்ரேலிய தாக்குதல்களால் நிகழ்ந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய தாக்குதல்களும் உச்சமாக உக்ரமாக நடைபெற்று வருகிறது அதனால தான் இந்த மாதிரியான அறிவிப்புகளை எல்லாம் அவங்க விடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு இன்றைக்கு இரண்டு முக்கியமான தாக்குதல்களை இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தியிருக்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் தெற்கு காசா சவுத்து காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் அதே போன்ற அவருடைய சோல்ஜஸ்ஸை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேலிய ஆக்ரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது பல பேர் படுகாயம் அடைந்திருக்கலாம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் ஹான் யூனூஸுக்கு தெற்கில் ரெண்டு ராணுவ வெஹிக்கிள்ஸை நாங்கள் அழிச்சிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கிற ரெண்டு ராணுவ வெஹிகள் அழிச்சிருக்கிறாங்கன்னா ராணுவ வெஹிகிளுக்குள்ளே குறஞ்சது அஞ்சஞ்சு பேராவது அதாவது இருப்பாங்க எனவே குறைஞ்சது பத்து பேர் அதிலே கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால தான் இஸ்ரேலுடைய ராணுவமே காசாவுக்குள்ளே ரொம்ப கவனமாக இப்போ செயல்படுங்க நம்ம மீதான அட்டாக் வந்து வித்தியாசமான தாக்குதலாக மாறி இருக்கிறது என்கிற கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார்கள் எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை அதிகமாக நடத்தி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு இதுவரைக்கும் காசாவுக்குள்ள எண்பத்தி ஐந்து அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அல்லாஹ் தாலா அவர்களை ஷஹீதுடைய அந்தஸ்தில் இணைக்க வேண்டும் அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்கள் அல்ல அவர்கள் கருள் புரிய வேண்டும் உயர்தரமான ஜென்மத்தில் ஃபிர்தௌசை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முப்பத்தி அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இன்றைய நாளில் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இதை தாண்டி ஜூன் மாதத்தில் மாத்திரம் காசாவில் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது யுனிசெஃப் சிறுவர்களுக்கான உதவி ஐநாவினுடைய உதவி மையமாக இருக்கக்கூடிய யூனிசெஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தான் ஐயாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உக்கிரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் ஊட்டச்சத்து குறைபாடு வந்தால் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கங்கிறத நமக்கு தெரியும் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம் நிறைய ஃபோட்டோஸ் இன்றைக்கி வெளியாக இருக்குது அந்த ஃபோட்டோஸ் நமக்கு காட்சிப்படுத்த முடியாது எனவே பார்ப்பதற்கே நெஞ்சு தாங்க முடியாத ஒரு கவலையை உண்டாக்கக்கூடிய காட்சிகளாக அவை இருக்கிறது அல்லாஹ் மட்டுமே காசா மக்களுக்கு போதுமானவன் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய நாள் பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு கேட்டால் மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவராக இருக்கக்கூடிய ஸ்டீஃப் விட்காஃப் முன்மொழிந்த முன்மொழிவு எப்படி சமாதான உடன்படிக்கை எப்படி வரணும்னு சொல்லி அவங்க ஒரு டிராப்ட் கொடுத்திருந்தாங்க அதையும் அதே நேரத்துல கத்தாரும் எகிப்தும் அவங்க தான் நடுவர்களாக இருந்து இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறாங்க எனவே அந்த ரெண்டு நாடும் இணைந்து தந்த டிராஃப்ட் முன்மொழிவுகள் இந்த ரெண்டையுமே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இந்த இடத்துல என்னன்னு சொன்னால் விட்காஃப் கொடுத்துருக்கக்கூடிய டிராப்டை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மறுக்கிறதுங்கிறது யதார்த்தமானது ஏன்னா அதில் இந்த நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் இருப்பதான செய்திகள் கிடையாது அதே நேரத்தில் அவங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால் பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய பணைய கைதிகளை இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை மீட்டுக்குள்ள பார்க்குறாங்களே தவிர பாலஸ்தீன் மக்கள் நாசமாக போனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிற விதமாக தான் அந்த டிராஃப்ட் இருக்குது ஆனால் கத்தார் ஈஜிப்டினுடைய டிராஃப்டில் அப்படியான வழிமுறைகள் இல்லாத பட்சத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதுவரைக்கும் அதை புறக்கணிக்கலை இவர் பொய் சொல்லுகிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிற நேரத்தில் அவர் என்ன மேலதிகமாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய முன்மொழிவில் அதாவது இஸ்ரேலுடைய கோரிக்கை என்னென்னு சொன்னால் பாலஸ்தீனத்துக்குள்ளே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருக்கவே கூடாது நீங்கள் இருக்கக்கூடாது நீங்கள் இல்லாத ஒரு காசாக தான் வேணும் அப்படிங்கிறாங்க அதை ஏற்றுக்குருவாங்களா அது எக்காலத்துலையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க அது எங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நாங்களே இருக்கக்கூடாது நீ யாரும் அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா அதனால தான் இந்த பெஞ்சமின் நெத்தன் யாகூ என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது எதுக்குடா ஏற்றுக்கிறேன்னா அவங்க ஜெயிச்சுக்கிட்டு ஜெயிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே தோத்து போறவன் நாட்டை விட்டு ஓடுறதுல நியாயம் இருக்குது அவன் தான் ஜெயிச்சு எழுபது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கான் இந்த யுத்தத்தில் உச்சமாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறான் நாட்டை விட்டு ஓடுவானா எனவே அவங்க ஏற்றுக்கிற மறுக்கிறாங்கன்னு சொல்லி பெஞ்சமின் ரத்தன்யாகு சொல்வது பொய் என்று தெரிவது மட்டுமல்லாம இல்லாமல் இன்றைக்கு அவரை இஸ்ரேலுடைய ஊடகங்களை குற்றஞ்சாற்றாது தாங்க முடியாமல் சொல்கிறாங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்கள் ஒரு சீஸ் ஃபயர் ஒரு யுத்த நிறுத்தம் வருவது தொடர்பான முயற்சிகளை நான் முறியடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார்கள் அதாவது பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் இஸ்ரேலும் தான் சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தத்துக்கு வரணும் அதில் இஸ்ரேலுடைய ஊடகங்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா இந்த சமாதானம் வராமல் இருக்கிறது காரணம் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர் அவருடைய அரசியல் லாபத்துக்காக சமாதானத்தை கொண்டு வர விடாம தடுத்துக்கிட்டே இருக்கிறாரு என்று நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க எப்படி சொன்னா என்ன அர்த்தம் நீங்க அத்தனை பேரும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இருக்கிறீங்க என்று அர்த்தம் உண்மையிலேயே அப்படி சொன்னாதான் அர்த்தம் அதுல மாற்று கடத்தில ஆதரிச்சு யதார்த்தத்தை சொல்றாங்க சமாதானம் வராம மீண்டும் மீண்டும் யுத்தத்தை உண்டாக்கி இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் செத்து அடிகிறதுக்கு காரணமாக இருப்பவர் இஸ்ரேலுடைய பிரதமர் என்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அதை நான் மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வெளிப்படையாக அதற்கு பதில் சொல்லுகிற அளவுக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் தள்ளப்பட்ட நான் நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடக்குது யுத்தத்தை நிறுத்துங்கன்னு சொல்லி கோரிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக பல குரல்கள் அங்கே எழும்ப ஆரம்பித்து ஆரம்பித்து விட்டது எனவே அவரால் இனி தாக்க பிடிக்க முடியாத ஒரு நிலை வரும்போது இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுகிற நேரத்தில் பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் உடனே யுத்த நிறுத்தம் வரணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்கன்னு சொல்லி நிறைய கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்குது நாட்டுக்குள்ளே கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க ஏன்னா யுத்தத்தை வைக்கணுமா வேணாமா யுத்தம் நடத்தணுமா வேணாமான்னு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க இது அவர் என்ன சொல்லி காட்டுறாருன்னு சொன்னால் இப்படியான கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து வடிவமைக்கப்பட்ட ஃபேக் கருத்து கணிப்புகள் அப்படி யாருமே சொல்லலை யுத்தத்தை நடுத்த சொல்லி யாரும் சொல்லலை சும்மா சும்மா டிவிகளை அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஏண்டா உன் நாட்டுக்குள்ள அவ்வளவு ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது ஊடகங்களுக்கு அப்படி பேசணும் இப்படி பேசணும்னா அதை மீறி இந்த கருத்து கணிப்பு வருதுன்னு சொன்னா போய் சொல்ல முடியுமா இதை நம்ம அவதானிக்கணுமா இல்லையா எனவே பெஞ்சமின் நத்தனியாகூ தொங்கிக் கொண்டிருக்கிறாருங்கிறது மட்டும் தெரியும் இந்த யுத்தம் நின்றுடிச்சிருந்தாலே அவருடைய சாப்டர் முடிவுக்கு வந்துவிடும் என்பது மிக தெளிவாக தெரியக்கூடிய நிலையில முன்னாள் இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் சொல்லுகிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு என்ன சொல்றாங்கன்னா பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தற்போது தாக்குதல்களை மும்முரமாக நடத்தி தாக்குதல்களை உக்கிரமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இதனால பெரிய இழப்புகள் இஸ்ரேல் ராணுவத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது நமக்கு எந்த லாபமுமே வரல நம்முடைய ராணுவத்தால் காசாவை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே என்று சொல்லி சொன்னா முடிவு இல்லாத பல ஆண்டுகள் இழுத்தடிக்கப்படுகிற தோல்வி யுத்தமாக இது மாறிவிடும் எனவே இந்த யுத்தத்தை இதோடு நிறுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் சொல்வது மட்டுமல்லாமல் ட்ரம்ப்புடைய அரசாங்கத்தை பொறுத்த வரையில் உடனடியாக அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த யுத்தத்தை அதிரடியாக அவங்க தலையிட்டு யுத்தம் இனி இல்லை இப்படியாவது நிறுத்தி தொலைங்க இல்லைன்னு சொன்னால் இதில் பாரிய இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது இவைகள் தான் இன்றைக்கு முக்கியமாக வெளியாக இருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது இருக்கிறது நம்ம கொஞ்சம் வெளியூர்ல இருக்கிறதுனால சில முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்திகளை மட்டும் தான் உங்களுக்கு கொண்டு வந்து இருக்கிறோம் எனவே அதை பொறுத்துக் கொள்ளுங்கள் இன்ஷால் கலம்புக்கு வந்ததோடு மேலதிகமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக கொண்டு நாசிலாவை ஓத மறந்துவிடாதீர்கள் விடாதீர்கள் நண்பர்களே நண்பர்களை தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாஹ்ருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்